ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நம. ஸ்ரீமன் நாராயணா சரணம். ஸ்ரீமன் நாராயணா சரண சத்சங்கத்துக்காக அழைக்கிறோம். திருப்பாவை மூன்றாவது நாள் பாசுரம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி. ஓங்கி உலகளந்த உத்தமன் என்றால் மூன்று விதமான புருஷர்கள். உத்தம புருஷன், மத்தியம புருஷன், அதம புருஷன். அதம புருஷன் என்றால் தனக்காக மட்டுமே, தன் நலனுக்காக மட்டுமே வாழ்பவன், மற்றவர்களை துன்பப்படுத்தியாவது வாழக்கூடியவன். ஹிரண்யகசிபு, கம்சன், ராவணன், இன்றைய தீவிரவாதிகள், அது போன்று இவர்கள் எல்லாருமே அதம புருஷர்கள். மத்தியம புருஷர்கள் என்றால் தானும் தன்னை சார்ந்தவர்களும் நலமாக இருக்க நியாயமாக நடந்து கொள்பவர்கள். பாண்டவர்கள், மகான்கள், மடாதிபதிகள், ரிஷிகள், சாதுக்கள், இவர்களெல்லாம் மத்தியம புருஷர்கள் என்று சொல்லலாம். மகான்கள் வேணும்னா உத்தம புருஷனாக இருக்கலாம். ஆனால் உத்தம புருஷன் என்றால் ஒருவன்தான் உத்தம புருஷன். உத்தம புருஷன் என்றால் தான் தாழ்ந்து போனாலும் தான் துன்பப்பட்டாலும் மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று தவிப்பவன், செயல்படுபவன், நினைப்பவன் உத்தம புருஷன். தேவர்கள் துர்வாசர சாபத்தினால் செல்வம் இழந்து மிகவும் ஏழ்மையில் மாறு வேடங்களில் திரிந்தார்கள். அப்பொழுது அவர்களின் தாயார் அதிதி பெருமாளுக்கு பயோவிரதம் இருந்து வாமனன், குள்ள அவதாரம் வாமனன், அவன் மகாபலியிடம் சென்று பிச்சை எடுக்கிறான். பிச்சை எடுக்கிறது என்பது ஒரு தாழ்ந்த செயல். அவனே சுக்கராச்சாரியர் சொல்கிறார், வந்திருப்பவன் மகாவிஷ்ணு உன் எதிரியன் சொல்கிறான். அப்பொழுது கூட அவனுக்கு ஒரு பகவான் கை கீழ் தாழ்ந்து என் கை மேலே இருக்கும்போது இதை விட என்ன பெருமை வேண்டும், என்ன வேணாலும் கொடுக்கிறேன் என்ற ஒரு, அதாவது எல்லா ஐஸ்வர்யங்களும் இருந்ததுனால், பதினான்கு ஐஸ்வர்யம் இருந்ததுனால் ஒரு ஒரு மகிழ்ச்சியில் பெருமையாக சொல்கிறான். மூன்றடி மண் கேட்கிறார், இரண்டடிகளுக்கு பதினான்கு லோகங்கள். பூ சுவஹா மகஹா அளந்து விடுகிறார். பூ சுவஹா மகஹா மூன்றாவது அடிக்கு கேட்கிறார். அப்பொழுது அவன் என்ன செய்வதென்று தெரியாமல் கையை கூப்பி நின்று விடுகிறான். பிரம் பெருமாள் அவனை வருண பாசத்தால் கட்டி போடுகிறார். பிரம்மாவை கேட்கிறார், என்ன சுவாமி இது, அவன் பக்தன் அல்லவா என்கிறார். கொஞ்சம் பொறும் என்று சொல்கிறார். பிறகு மூன்றாவது அடிக்கு என்ன கொடுக்கப் போகிறாய் என்று மகாபலியை கேட்கிறார். என்னிடம் எதுவுமே இல்லை என்று இப்பொழுதுதான், எனது என்று எதுவும் இல்லை என்று இப்பொழுதுதான் நான் உணர்ந்தேன். என்னையே உங்களுக்கு, என் தலையே உங்கள் திருவடிகளுக்கு சமர்ப்பிக்கிறேன் என்று வணங்கி நின்றான். அந்த திருவடி மேல் பகவான் தன் காலை வைத்து அவனை சுதலலோகத்திற்கு அழ அழுத்துகிறான். சுதலலோகம் என்பது மகாபலியே சொல்கிறான், இந்திரன் மோசம் போனான், பகவானே வந்து உதவி செய்யும் போது பகவானை மட்டும் கேட்காமல் அழியக்கூடிய செல்வமான சொர்க்காதி செல்வங்களை கேட்டு ஏமாந்து போனான். நான் என் தலையை கொடுக்கிறேன் என்று பகவானுடைய தலையை தன் சிறையில் தாங்குகிறான். அதனால் அவன் கிடைத்த பெண் பெருமை சுதலம் என்ற ஸ்வர்க்கம் இந்திரன் செல்வங்களை விட பல மடங்கு செல்வம் நிறைந்த ஒரு சுதலலோகத்திற்கு அவனை மன்னனாக்கி பிரம்மாவிடம் சொல்கிறார், அவன் கோட்டைக்கு நான் காவல் காக்கிறேன் என்றால் அவனுக்கு முன்னும் பின்னும் எங்கும் நான் இருப்பேன், எப்பொழுதும் இருப்பேன். மகாபலி சிரஞ்சீவி இன்றும் இருக்கிறார்கள். ஓணம் பண்டிகை என்று கேரள தேசத்தில் மகாபலி பூமி மேல் வருகிறான். கூடவே பாடிகார்டு மாதிரி அவர் தேகத்தை சம்ரட்சணுக்கு அவரை காப்பாற்றுவது போல், காவலன் போல், அவருக்கு காவலன் போல் பகவான் வருகிறார். இது இன்றளவும் நடக்கிறது. அப்படி தன்னை தாழ்த்தி கொண்டு மற்றவர்களுக்காக தவிப்பவன் பகவான். அதனால்தான் நான் உத்தமன். ராமரும் புருஷோத்தமன் என்று ஏன் பெயர் பெற்றார் என்றால், ஒரு கரடி, வேடு வேடுவச்சி, வேடுவன், குரங்குகள், அரக்கர்கள், இப்படி பலர் அவருக்கு உதவி செய்ததற்கு காரணம் அவர் எல்லோருடைய துன்பத்தையும் தனதாக கொண்டவர். அப்படி பரிபாலித்தார். அதனால்தான் ராமர் புருஷோத்தமர். அவர் நினைத்திருந்தால் மீண்டும் பரதன் அழைத்தார் என்று ராஜ்யம் அடைந்திருக்கலாம். ஆனால் அடையவில்லை. ஏனென்றால் தண்டகாரண்யத்தில் ம மக்களை மகான்களை கொடுமைப்படுத்திய அரக்கர்களை கொல்வது என் விரதம், சாதுக்களை துன்பப்படுத்தி கொண்டு கொல்வது என் விரதம் என்று விரதம் மேற்கொண்டான். அப்படி உத்தமனாக இருந்தவர். கண்ணனும் அதே மாதிரிதான். தேரோட்டி திரௌபதியின் காலநிலை கையில் சுமந்த பீஷ்மர் கூடாரத்தில் வாயில் நிற்கிறார். தன்னை நம்பியவர்களுக்காக எவ்வளவு தாழ்ந்து போக முடியுமோ அவ்வளவு தாழ்ந்து போகிறார். இப்படி உத்தமன். அந்த உத்தமனுடைய பெயர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாம்பனம் பாவைக்கு செய்யும் கிருதல்கள் பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமடிப்பா செய்யும் ஆவணம். அப்படிப்பட்ட அவனுடைய பரமன் அடிப்பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம், அதாவது கோபலர்களுக்கு உள்ள செல்வம் இவைதான். தீங்கின்றி நாடெல்லாம் விரதம் இருக்கும்போது தீங்கின்றி நாடம், அதாவது புயல் வெள்ளம் போன்ற தீங்குகள் இல்லாத தேவையான அளவுக்கு மழை பொழிய வேண்டும். ஒரு கன்றுக்கு எந்த அளவுக்கு பால் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கொண்டு மக்களுக்கு பசு பால் கொடுப்பது போல் நமக்கு தேவையான அளவுக்கு மழை பெய்ய வைத்து மற்ற உயிர்களுக்கு நிறையவே மழை பெய்ய வைக்கிறது. ஓங்கு பெருசன் ஊடுக்கயலுகள, ஊடுக்கயலுகள் என்றால்.